ஹாய் வீவர்ஸ், அண்ணா சிறையிலின் பரபரப்பான கதைக்களம் இந்த வாரம் ஃபுல்லாக என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா? அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வசமாக மாட்டிக்கிட்டாங்க வைஜெயந்தி. ஆனால் வசமாக மாட்டிக்கிட்டாலும் வைஜெயந்தி இன்னும் எப்படியெல்லாம் வந்து அந்தர்பல்ட்டி அடித்து பேச போகிறாங்க, இதெல்லாம் நான் பண்ணலைன்னு சொல்ல போகிறாங்களா, இல்லை குரு மேலே பழிய போட போகிறாங்களா, என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா? இப்போ தான் கோர்ட்டோட சீன் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வைஜெயந்தி ஃபோன் பண்ணி ரொம்பவே குரு கிட்ட வந்து பேசிடுறாங்க. எனக்கு தெரியாத அவன் வந்து இந்த கோர்ட்டில் உள்ளேயே வரக்கூடாது, கண்டிப்பாக வந்து அந்த கோர்ட்டில் வந்து தீர்ப்பு சொல்லக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டுக்குள்ளே உள்ளேயே அவனை வந்து வரவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசுகிறாங்க வைஜெயந்தி குரு கிட்ட. குரு சொல்கிறாங்க, மேடம் நான் பார்த்துக்கிறேன் மேடம், நீங்கள் எதுவும் டென்ஷன் ஆகாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் மேடம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த ரவுடிகளுக்கு எல்லாம் வந்து குரு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, அந்த வெங்கடேஷ் ஃபோட்டோவை அனுப்பியிருக்கேன் நான், இந்த இவன் தான் அவன் வெங்கடேஷ், அந்த ஃபோட்டோவை அனுப்பியிருக்கேன், உங்களுக்கு யாருமே அசால்ட்டாக இருக்கக்கூடாது, கண்டிப்பாக வந்து வைஜெயந்தி மேடம் சொல்லிட்டாங்க, இது அவங்க பிரச்சனையே ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால வந்து காசு கூட சேர்த்து வாங்கிக்கோங்க, ஆனால் வந்து அவனை கோர்ட்டில் விடவே கூடாது, உள்ளேயே விடக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து ரொம்பவே வந்து ரவுடிகள் எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் சார், நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நாங்கள் பார்த்துக்குறோம், இதுக்கு மேலே நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வைஜெயந்தி ஃபோன் பண்ணுறாங்க. வைஜெயந்தி ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, குரு அவனை வந்து எங்கே தேடியும் கிடைக்கலன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவன் கோர்ட்டில் கண்டிப்பாக வருவான், சண்முகம் அவனை கூட்டிகிட்டு வருவான், அவனை உள்ளே வரக்கூடாது, உள்ளே வரும்போது அவனை சுட்டு தள்ளினாலும் தள்ளிடு, அவன் செத்தாலும் பரவாயில்ல, அவன் வந்து தீர்ப்பு சொல்லக்கூடாது, அவன் வந்து உண்மையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. மேடம் நான் பார்த்துக்கிறேன் மேடம் சொல்லிட்டு இருக்காங்க. வைஜெயந்திக்கு ஒரே படபடப்பாக இருக்குது. இப்போ வந்து அவன் எல்லா உண்மையும் வந்து நம்ம பேரை சொல்லிடுவானா அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சண்முகம் ஒரு பக்கம் வந்து அறிவழகன் வீட்டில் இருந்துட்டு வந்து ரத்னாவை வந்து கூட்டிகிட்டு வந்து இது இவங்க அறிவழகனை வெளியில் கொண்டு வர்றதுக்கு ஒரே ஆதாரம் இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெங்கடேஷ்கிட்ட ரத்னா பேசுகிறாங்க. பேச வரும்போது வந்து ரத்னா கிட்ட வந்து ரத்னா நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம், நானே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இத்தனைக்கு நான் தான் காரணம், கண்டிப்பாக வந்து நான் பண்ணதுக்கான தண்டனை எல்லாம் நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ கூட வந்து சண்முகம் தான் வந்து என்னை காப்பாற்றினாரு, அப்படி காப்பாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது, ஆனால் சண்முகம் தான் வந்து என்னை காப்பாற்றினாரு. யாரெல்லாம் நம்பினோ அவங்களாம் வந்து என்னை கையை விட்டுட்டாங்க, ஆனால் வந்து சண்முகம் வந்து நான் உயிர் போகிற நிலைமையிலையும் என்னை காப்பாற்றி வச்சிருக்காரு. கண்டிப்பாக வந்து நீ அறிவுலங்களும் சந்தோஷமாக வாழுவீங்க, நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை எல்லாத்தையுமே வந்து நான் கோர்ட்டில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து பக்கம் பார்த்தீங்கன்னா வீரா வந்து ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா கோர்ட் சீன் வருது. கோர்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வந்து சண்முகம் வந்து காரில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வக்கீல் வந்து ஏற்கனவே வந்து வக்கீல் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, வாதாடிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சண்முகம் வந்து வெங்கடேஷ் வந்து மாறு வேடத்தில் வந்து கூட்டிகிட்டு வர்றாரு. மாறு வேடத்தில் கூட்டிகிட்டு வரும்போது கோர்ட்லேயே உள்ளேயும் போயிடுறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் வந்து அறிவழகனை வந்து நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தரப்பு வர வக்கீல் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எல்லாத்துக்கும் காரணம் வந்து அதாவது அறிவழகன் தான் வந்து அந்த டீச்சரை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏமாற்றி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அந்த டீச்சரே கொடுத்த வாக்குமூலம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்து அறிவழகனுக்கு சாக்காயிருது. இல்லை சார் நான்லாம் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. இதே சீனில் வந்து வெங்கடேஷ் வந்து சாட்சி சொல்கிறதுக்காக வர சொல்கிறாங்க. வெங்கடேஷ் வந்து யார் பேரை சொல்ல போகிறாரு? வெங்கடேஷ் வைஜெயந்தி தான் காரணம்னு சொல்லி சொல்ல போகிறாரா, இல்லை என்ன நடக்க போகுதுன்னு பரபரப்பான கதைக்களத்தை பற்றி பார்க்கலாம். இனிமேல் இந்த வாரம் ஃபுல்லாக இந்த எபிசோடு தாங்க வரப்போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.